வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க இந்த இடம் வந்து இருக்குது. வைகை டேம்பு வாய்க்காலுங்க இது. வாய்க்காலை ஒட்டியவும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் நிலம், செம்மண் பூமி, தென்னந்தோப்பு, தென்னை, பலா, மகாகனி இதெல்லாம் உள்ளே இருக்குங்க. தோட்டத்தில் வந்து வச்சுருக்குறாங்க. ப்ளஸ் உள்ளே வந்து ஒரு ரூமு, பெருசாக மாட்டு கொட்டகை, ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. கோழி செட்டு ஒன்று இருக்குது சின்னதாக. உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தென்னையும் பலாவும் நடவு பண்ணியிருக்காங்க. தென்னைக்கு வந்து வயசு ஒரு அஞ்சு வயசு இருக்குங்க. பாலை போட்டு தேங்காய் வந்து இருக்குது. வாழை கொஞ்சம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. வாழை வந்து ஊடு பயிராகவும் போட்டிருக்கிறாங்க, செப்பரேட்டாகவும் தனியாகவும் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இதுக்கு கிணறு பாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு கிணறுலேயுமேவும் பங்கு பாத்தியம்தான். அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ரெண்டில் ஒரு நாளைக்கு உங்களுக்கு தண்ணி, ரெண்டு நாளில் ஒரு நாளைக்கு இந்த லேண்டுக்கு தண்ணி வந்துடும். அது மாதிரி ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு கிணறு பேஸில் பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராகவே நம்ம தண்ணி ஓட்டிக்கலாம். ஒரு கிணறு விட்டு ஒரு கிணறு நம்ம ரெகுலராகவே தண்ணி ஓட்டிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்வெல் இருக்குது. ரெண்டு போர்வெல்லு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அப்புறம் அந்த அந்த வாய்க்காலிருந்து நம்மளுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு தனியாக அதுக்கு ஒரு சர்வீஸும் மோட்ரும் செவன் ஹெச்பி மோட்டருமே இருக்குது. எல்லாமே ஃப்ரீ சர்வீஸில் தாங்க வந்து இருக்குது. தோட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக இருக்குங்க. இதுதாங்க அந்த ரூமு, அந்த மாட்டு கொட்டம். தோட்டம் பார்த்தீங்கள அப்படின்னா தென்வடல் லென்த்தாக இருக்கும். மகாக்கனி, தென்னை, வாழை, எலுமிச்சை மரம் இருக்குது உள்ள, பலாப்பழம் மரம் இருக்குது. தோட்டம் அருமையாக இருக்குங்க. இப்போதைக்கு ஒருத்தர் தான் அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறாரு. நல்லா செம்மண் பூமி, தண்ணி வளம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. தண்ணிக்கு வந்து பஞ்சமே கிடையாது. அந்த அளவில் தண்ணி மேலாப்பில் கிடக்கு கிணறுல. இந்த வீடியோவில் நான் ஒரு ஒரு கிணறு மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இன்னொரு கிணறு வந்து நான் வீடியோ எடுக்கலை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பட்டா நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் எழுபது சென்ட்டு. பீமா லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. இப்போ வந்து எல்லாத்துலேயுமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு முப்பது சென்ட்டு மட்டும் விவசாயம் பண்ணலை அந்த பீமா லேண்டு, அந்த முப்பது சென்ட்டு மட்டும். ஏன்னா அது ஒரு கொஞ்சம் பாறையாக இருக்கும். அதையும் வீடியோவில் உங்களுக்கு காமிப்பேன். அந்த இடத்துல வந்து இப்போதைக்கு தென்னங்கன்று வேறு எதுவும் வரல. இந்த இபி சர்வீஸ் லைனு மட்டும் ஆனால் வந்து மீட்ரு பெட்டி மட்டும் ஆனால் நடவு பண்ணியிருப்பாங்க அந்த பாறை இருக்கிற இடத்துல.
தோட்டம் நல்லா அருமையாக இருக்குங்க. சரியாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தோட்டம் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. தென்னைக்கு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் மூலியமாக தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. நான் இதாங்க அந்த பாறை. ஒரு முப்பது சென்ட் லென்த்தாக இடம் விட்டு இருப்பாங்க. அது வேறு எதுவும் நடவு பண்ணியிருக்க மாட்டாங்க. மற்றது எல்லாமே தென்னை, வாழை, பலா, மகாகனி எல்லாமே நடவு பண்ணியிருப்பாங்க. தோட்டத்தில் நடுவு மையம் பார்த்தீங்கன்னா தெற்கிருந்து வடக்கு கடைசி வரைக்குமேவும் ஒரு பத்தடி பாதையாக தனியாகவே பாதையாகவே அமைச்சிருப்பாங்க. அந்த பாதை உங்கள் தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது, கடைசி வரைக்கும் போகணும் அப்படின்றதுனால. இந்த தோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம ஃபென்சிங் போட்டுக்கலாம் ஃபுல்லாகவேவும். இதெல்லாம் இப்போ நடவு பண்ண வாழை, தென்னைக்குள்ளேயே இது ஒரு நடவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரு இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து இறுதி ரேட்டு கிடையாதுங்க. ரேட்டு வந்து சிறிது குறைச்சி பேசிக்கலாம். வந்து நீங்கள் லேண்டை பாருங்கள். லேண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தண்ணி வளமும் ரொம்ப அருமையாக இருக்குது. தண்ணி வளத்துக்கு நீங்கள் பயப்படாதீங்க. எட்டு ஏக்கருமே தண்ணி, அது அதாவது இன்னும் எட்டு ஏக்கர் இருந்தால் கூட அந்த அளவு அந்த இடத்துல வந்து நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி வளம் நான் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே தென்னங்கண்டு. இது கிணறுங்க. கிணறை சுற்றி கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. அந்த இலையெல்லாம் மூடி போயிருக்கு அந்த கிணத்து மேலே, தண்ணி மேலே. இதுதான் அந்த மாட்டு கொட்டகை. உள்ளே ஃபுல்லாகவே வைக்கோல் அடைஞ்சிருக்காங்க. ப்ளஸ் அந்த வாய்க்காலிருந்து வர மோட்ருக்கு, தண்ணி எடுக்கிற மோட்ருக்கு வந்து ஷாட்ரு வந்து இந்த ரூமில் தான் வச்சுருக்குறாங்க. மற்றபடிக்கு கிணறுக்கு போருக்கு எல்லாமேவும் தனித்தனியாக கிணறுக்கிட்டேயும் போருக்கிட்டேயுமே சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சம்பங்கி காடு இருக்கும். ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். நன்றி மக்களை.